இப்போ இதில் முக்கியமான விஷயம் என்னன்னா, இப்போ நூற்றி எழுபத்தி மூணுக்கு சுந்தர் சி. ஸோ எல்லாரும் பயந்த மாதிரியான இயக்குநர்கள் யாரும் இல்லை. அதற்கு அடுத்த படம் Kamal Haasan தயாரிப்பில் வர்ற படம். அதில் கமல் நடிப்பாரா இல்லையான்றது வேற, அதுக்கான ஸ்கிரிப்ட் எல்லாம் ரெடி ஆகணும், அது அமையுதா இல்லையான்றது பார்த்துக்கலாம். இயக்குனர் யார், அதான் வந்து ரொம்ப முக்கியம். இப்போ திரும்ப எல்லாரும் கேட்குற கேள்வி, அந்த படத்துக்கு நிச்சயமாக Lokesh Kanagraj இயக்குனர் இல்லை அப்படிங்கிறதா வந்து இப்போ நம்ம விசாரித்த வரைக்கும் கிடைச்ச தகவல். ஏன்னா Superstar Rajinikanth அவர்கள் Lokesh Kanagraj அப்படிங்கிற இந்த பெயரை தவிர்ப்பதற்காக அவர் அதை அதை தான் விரும்புகிறார் அப்படிங்கிறதா பலரும் சொல்கிற தகவல். காரணம், நீங்கள் நாம் திரும்ப நம்ம ஏற்கனவே பேசிட்டோம், Coolie எப்படி என்ன மாதிரியான உணர்வை வந்து படம் பார்த்தவங்களுக்கு ஏற்படுச்சு, அது குறிப்பாக அண்மையில் தொலைக்காட்சியில் பார்த்த பிறகு அந்த படம் ஏற்படுத்திய கேள்விகள், இந்த படத்தில் இது எதெல்லாம் தவிர்த்து இருக்கணும், ஏன் அந்த மாதிரி வேணும்னே பண்ணால் அந்த இந்த ஆள் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே பல அதிருப்திகளை வந்து வெளிப்படுத்தியிருந்தாங்க. அதைத்தான் நம்மளும் நம்ம பதிவில் வந்து வீடியோ பதிவில் வெளியிட்டிருந்தோம். ஸோ இப்போ இந்த மாதிரி ஒரு இயக்குனர் வேண்டாம் அப்படிங்கிறது யுனானிமஸாக எடுத்த முடிவாக தெரியுது. இதில் கமலுக்கு வேணும்னா கொஞ்சம் அவருக்கு ஒரு ஏமாற்றம் இருக்கலாம். ஏன்னா நம்ம பையாச்சே, ரெண்டு பேரும் சேர்ந்து நடிக்கும்போது லோகேஷ் இருந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும், அட்வான்டேஜ் கமல் அப்படின்னு கூட ஏதாவது வாய்ப்பு இருக்குது. என்னடா இவனும் இல்லைன்னா எப்படின்னு வேணா அவருக்கு ஒரு உள்ளுக்குள்ள ஒரு நெருடல் இருக்கலாம். ஆனால் ரஜினியை பொறுத்த வரைக்கும் வந்து அவர் அதில் தெளிவாக இருக்கார். அவருடைய கதைகள் எதுவும் எனக்கு பிடிக்கல, அதில் திருப்தி இல்லைங்கிறத உறுதியாக சொல்லிட்டார். அப்போது வேறு இயக்குனர் வேறு கதைகள், அதைத்தான் பார்க்கணும் இல்லையா? ஸோ எழுபத்தி நான்காவது படம், நூற்றி எழுபத்தி நான்காவது படத்தை பொறுத்த வரைக்கும் அதற்கு வேறு இயக்குநர்களை வந்து தேடுறாங்க, வேறு இயக்குநர்கிட்ட கதை கேட்டிருக்காங்க அப்படிங்கிறது ஒரு தகவலாக இருந்தது. இப்போ ரசிகர்களுக்கு ஒரு சின்ன ஒரு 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 இன்ப அதிர்ச்சி மாதிரி அந்த படத்தை வந்து Nelson ஐ இயக்க சொல்லி கேட்டிருக்கிறதா ஒரு தகவல் வந்திருக்கு. Nelson வந்து ஏற்கனவே ரஜினியோட குட் புக்ஸ்ல இடம் பிடித்தவர். அவர் வந்து பீஸ்ட்ன்ற ஒரு குப்பை படம் அவருக்கு அமைஞ்சு போச்சு. எப்பேற்பட்ட திறமையான இயக்குனராக இருந்தாலும் இந்த மாதிரி ஏதாவது ஒரு சனியை வந்து மாட்டுச்சுன்னு வச்சுக்கோங்க, அவன் கெரியரையும் சேர்த்து சுருட்டி காலி பண்ணிட்டு போயிடாது. அப்படித்தான் வந்து ஓஹோன்னு பேசப்பட்ட Nelson ஐ தலைக்குப்புற கவுக்க வச்சுதான் அந்த படம், பீஸ்டுங்கிற படம். அந்த தலைகுனிவிலிருந்து வந்து அவரை மீட்டெடுத்த பெருமை யாருக்கு சேர்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிக்கு.